ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், chestnut மரம் பாக்கலாமா? அதாவது தமிழில் பார்த்தீங்கன்னா கஷ்கொட்டை, கொட்டை மரம்னு இதோடது பேர். யூகேல பார்த்தீங்கன்னா இப்போ போகிற வார இடங்கள்ல எல்லாம் இது அதிகமாக இருக்குது. இது வரைக்கும் என்னடா இப்படி ஒரு காய் தொங்குதே அப்படின்னு பார்த்துட்டு கிராஸ் பண்ணி போயிருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரோட்டில் நடக்கவே முடியாமல் ரோடே பிளாக் பண்ணி கீழே ஃபுல்லாக கிடந்துச்சு. கால் வச்சா பயங்கரமாக குத்துது. என்ன அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட செஸ்நட் தாங்க. கடைகளில் நம்ம நிறைய விலைகளுக்கு பார்த்துருப்போம். இது நட்டு வகைகளில் ஒன்று தான். ரோஸ்ட் பண்ணி தான் இதை சாப்பிடணும். சூப்பராக இருக்குது. வழி ஃபுல்லாக நீங்களே பாருங்கள். பாத்தீங்களா, இதுதான் செஸ்நட் மரம். காய் எப்படி இருக்கு, கொத்து கொத்தா இருக்குன்னு பாருங்க. அது முள்ளா இருக்கு, தொட முடியல. சூப்பரா இருக்குல்ல? மரம் பாத்தீங்கன்னா பல வருஷம் ஆன மரம் மாதிரி இருக்கு. பாத்தீங்களா, மரம் ஃபுல்லா அதுதான் இருக்கு. ஸோ எங்க போனாலும் இப்போ இதை தான் நீங்க பார்க்க முடியும். அப்படியே பளபள பளபளன்னு கொட்டிக்கிட்டே இருக்குது. ரோமர்கள் வந்து தான் இந்த செடியை வந்து யூகேக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணதா சொல்றாங்க. இதுதான் நம்ம செஸ்நட். நிறைய பேர் இதை வந்து பார்த்துருப்பீங்க. நம்ம நட்ஸ் வகைகள்ல ஒன்று தான். பேருக்கு ஏற்ற மாதிரி ஹார்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரே முள், இது ஃபுல்லா முள்ளு தான். தெரியுதா? இதுக்குள்ளால இருக்கு. ஒன்றுக்குள்ள மூணு இருக்கு, நாலும் இருக்கு, ஒன்றும் இருக்கு. ஸோ எல்லாமே ஓப்பன் ஆகி கீழே கிடக்கு. இதுல ஒரு ஐம்பது அறுபது கிலோ அள்ளுலாம் போல. ஸோ அவ்வளோ அழகா இருக்கு. டக்குன்னு நம்ம கை வச்சுட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா பொத்து பொத்துன்னு விழுந்துகிட்டே இருக்கு. இதயத்துக்கு நல்லது, ஹெல்த்தி போன்ஸ், போன் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு நல்லது, பிரெயினுக்கு நல்லது. அந்த மாதிரி நியூட்ரிஷன்ஸ் இருக்குது, நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. ஸோ எங்கேயாவது இனி போனீங்கன்னா இது கொஞ்சம் விலை கூடுதல் தான். எங்கேயாவது பார்த்தீங்கன்னா இதை வந்து ஓ ரோஸ்ட் பண்ணி தான் சாப்பிட்ணும். கையில் கொத்துன்றதுக்காக இலையில வச்சுருக்கேன். ஸோ இதுதான் செஸ்நட் கஷ்கொட்டை. நிறைய பேர் இதை வந்து கடைகளில் பார்த்துருப்பீங்க. நம்ம அவ்வளோ கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஃபுல்லாக ரோடு ஃபுல்லாக வண்டி கூட போக முடியல. ஸோ இன்றைக்கி நம்ம நிறைய எடுத்திருக்கிறோம். ஸோ நீங்களும் இன்றைக்கி செஸ்நட் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. கிடைச்சா வாங்கி பயன்படுத்துங்க. உடல் நலத்துக்கு மிகவும் நல்லது. So see you guys in next video.